இப்போ மோஸ்ட்லி என்னென்னா யுனானினா நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி இங்கே சென்னையிலலாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, நிறைய அவுட்டர் சைடில் வந்து யுனானின்னு தெரியல. யுனானி என்னன்னு சொன்னால் இதுவும் ஒரு ஓல்டன் மெடிசன் தான். எப்படி ayurveda இருக்குது, siddha இருக்குது, அதே மாதிரி தான். இல்லைன்னா அந்தந்த கண்ட்ரியில் அது வரும்போது அந்தந்த பேராக இருந்துச்சு. யுனானி என்னன்னு சொன்னால், யூனான்னு சொன்னால் கிரேக நாட்டுன்னு சொல்லுவாங்க. கிரீக் அங்கேலேருந்து வந்தது. அந்த டைம் போய் ஹிப்போக்ராட்டுன்னு ஃபாதர் எல்லாருக்கும் தெரியும், மேக்ஸிமம் நெட்டில் அடித்தாவே தெரியும். ஃபாதர் ஆஃப் மெடிசன் சொல்லுவாங்க. அவர் அங்கே தான் பிறந்தது. அவர் தான் ஸ்டார்ட் பண்ணது அனாட்டமி, பாடி டிசெக்ஷன் எப்படி பண்ணணும், இது டிசீஸும் மேஜிக்கும் என்னன்னா சூன்யங்கள் இந்த மாதிரி சில விஷயத்துக்கு முன்ன காலத்தில் வியாதி வந்தால் இது சம்திங் இதாகிடுச்சு சூன்யமாயிடுச்சு இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. அவங்க வந்து டிவைட் பண்ணாங்க, இது வியாதி அது இல்லை அப்படின்னு சொல்லி டிஃப்ரென்ஷியேட் பண்ணவர் அவர். அந்த நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் என்னன்னு சொன்னால் ஆஸ்கலி பூஸ்ன்னு சொல்லுவாங்க Tamil, அவங்களுக்கு இங்கிலீஷில் வந்து ஆஸ்கலி பூஸ் சொல்லுவாங்க. நீங்கள் நெட்டில் பார்த்தா ஃபுல்லாகவே தெரியும். அவர் தான் ஸ்டார்ட் பண்ணது. அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணி அங்கே வரும்போது அவிசீனியா, ஜக்கரியா ராசி, என்ன ஜாரின்னு சொல்லுவாங்க, ஜக்கரியா ராசி, அபு அலி சீனா, இந்த மாதிரி நான் அரபியில் சொல்கிறேன் இந்த வார்த்தை எல்லாமே இங்கிலீஷில் வந்து அவங்க அவிசீனியா இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் இங்கிலீஷில் வரும். அவங்க எல்லாம் வந்து நிறைய டாக்டர்ஸ் அந்த ஓமான்லேருந்து, ஸ்பைன்னு, அப்புறம் ரோமன் நாட்டிலேருந்து அங்கேலேருந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி அங்கே வந்தது. அங்கேலேருந்து வந்தது தான் யுனானி. வரும்போது வந்து என்ன சொன்னால் அலெக்சாண்டேரியா பீரியட் டைமில் வந்து அது அங்கே நல்லா அவங்க வந்து யுனானி ப்ராக்டிஸ் இருந்தது. திப்புன்னு சொல்லுவாங்க அங்கே, யுனானி திப்புன்னு இருந்துச்சு அந்த டைமில். யூனான்லேருந்து வந்தது, கிரேக்லேருந்து வந்ததுனால யுனானி திப் வந்து அங்கே ப்ராக்டிஸ் ஆகி அப்புறமா அப்படியே ஸ்பைன் எல்லாம் வந்து பிறகு என்ன சொன்னால் ஈரானுக்கு வந்துச்சு. ஈரானில் நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஈரானில் வந்து அந்த டைமில் பெரிய பெரிய ஸ்காலர்ஸ் அந்த புக்ஸ் எழுதுறது, அங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறது, ட்ரைனிங் பண்ணுறது, ஹாஸ்பிட்டல் திறந்து எல்லாமே நிறைய டெவலப் பண்ணாங்க. அந்த டைமில் அப்பாசியா பீரியடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா யுனானின்னு சொல்கிறது மேக்ஸிமம் அரபி, உருது, பர்ஷியன் இந்த லாங்குவேஜ்லேருந்து டிரான்ஸ்லேட் ஆகி வந்தது. ayurveda சொல்கிறது சான்ஸ்கிரிட்டில் இருக்குது, siddha சொல்கிறது தமிழில் இருக்குது. பட் லாங்குவேஜாக மாறும். பட் இந்த மெடிசன் அங்கேயும் இருக்குது, அந்த மெடிசன் லாபம் இருக்குது, இங்கேயும் எடுத்திருக்காங்க, எல்லாம் மிக்சிங் தான். அந்தந்த ஊரில் இருக்கும்போது அதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி, வேறு எதுவுமே இல்லை. பட் யூனானின்னு சொல்கிறது வந்து ரொம்ப ஓல்டன் மெடிசன். இது அதிகமாக வந்து ஈரானில் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, வேர்ல்டு வைடு எல்லா கண்ட்ரியில் இருக்குது. பட் நேம் வந்து திப்பு இருக்கும், திப்புக்கு முன்னால் அந்த ஊர் பேர் இருக்கும். இதுதான் மெயின். யுனானின்னு சொல்கிறது இந்தியாவில் மட்டும் யுனானி பேரில் இருக்குது, பாகிஸ்தான்லேயே இருக்குது, பங்களாதேஷ்லேயே இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. பட் என்னென்னா அது யாரும் வந்து ஃபேஸ் பண்ணி முன்னால் மீடியாவில் கொண்டாடல. பட் ப்ராக்டிஸிங் உள்ளே நடந்துன்னு இருக்குது. சேஃப் அண்ட் செக்யூர் ட்ரக்ஸ், சர்ஜரியும் இதில் இருக்குது. பட் அதுக்கு டெவலப் பண்ணி முன்னால் கொண்டாடல. அது வந்து மாடர்ன் மெடிசன் அதுக்கு டெவலப் பண்ணி ஃபுல்லாக கொண்டாந்தனால அவங்க கையில் இருக்குது. Medicine field common, எனது உங்களுதுன்னு கிடையாது. பட் யார் யார் அதுக்கு டெவலப் பண்ணால் அவங்க இது வரும், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. பட் யுனானி என்னன்னு சொன்னால் ப்ரிப்ரேஷன் ஆஃப் மெத்தட் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எப்படின்னு சொன்னால் ஹெர்பல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, மினரல்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்குது. பட் எப்படி அது பியூரிஃபிகேஷன் பண்ணோம், எப்படி நேச்சுரல் பண்ணோம், அந்த மாதிரி இருக்கும். அதனால் மெடிசன்ஸ் நல்லா கேட்கும் யுனானியில். மேக்ஸிமம் நான் பர்டிகுலர்லி யுனானி சித்தாவும் நான் பார்த்துருக்கேன், ஆயுர்வேதாவும் பார்த்துருக்கேன். பட் எனக்கு தெரிஞ்சது யுனானி. நான் யுனானியில் தான் ப்ராக்டிஸ் பண்ணேன். அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க. மெடிசன் எப்போ எஃபெக்ட் கொடுக்கும்னு சொன்னால் டாக்டரோ கரெக்டாக டயக்னோஸ் இருக்கணும், திறமை இருக்கணும். இந்த காரணம் என்ன, what is the cause தெரியாமல் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணால் எதுவுமே கேட்காது. யுனானியில் வந்து வே ஆஃப் ட்ரீட்மெண்ட் செக்கப் பண்ணுறது மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அது எக்ஸ்பீரியன்ஸில் பல்ஸில் பார்ப்பாங்க, சைன் சிம்டம்ஸில் பார்ப்பாங்க, நாக்கில் பார்ப்பாங்க, மோஷன், யூரின் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த டயக்னோஸில் யுனானி பண்ணால் நல்லா கேட்கும். மேக்ஸிமம் நான் பார்க்குறது வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்குது, சிஸ்ட் இருக்குது, ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் நான் கொடுத்த கேஸில் வந்து வித்தவுட் சர்ஜரி கரைச்சி இருக்குது. மேக்ஸிமம் வந்து நிறையா கேங்க்ரீன்ஸ் எல்லாம் வரவாங்க. மேக்ஸிமம் கேங்க்ரீன்ஸ்லாம் வந்து க்ளீன் பண்ணி டாக்டர்கிட்ட க்ளீனிங் நடந்துன்னு இருக்கும், ஆறாது, போயினே இருக்கும். க்ளீன் பண்ண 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 கால் போயினே இருக்கும். ஏன்னா அந்த அந்த பிளாக் இது பண்ண முடியாது. நம்ம மெடிசன் கூட கொடுத்துட்டாங்க, ஈஸியாகிடும். மேக்ஸிமம் நான் அந்த மாதிரி பண்ணி ஆறு தான் இருக்க கேஸ் எல்லாம். பட் அந்த டாக்டர்ஸ்க்கு சொல்கிறதில்ல, அவங்க சாப்பிட்டுட்டு டாக்டர்கிட்ட க்ளீன் பண்ணின்னு இருப்பாங்க, நல்லா ஆறிடும். பேஷண்ட் நம்ம நினைப்பு என்ன இருக்குன்னா பேஷண்ட் நல்லா ஆகணும், அவ்வளோதான். நான் தான் பண்ணேன், எனது தான் அப்படின்னு சொல்கிறது இது இல்லை. பட் யுனானி நீங்கள் நெட்டில் அடித்து பார்த்தாலும் தெரியும், யுனானி இது ரொம்ப old and medicine, safe and secure. இப்போ எல்லா லாங்குவேஜில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது, வேர்ல்டு வைடாகவும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. பட் நேம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது.